அப்படி என்னங்க கே அப்படிச்சிருக்கா என்ன பிடிச்சிருக்க உங்களை போய் பிடிக்காம இருக்குமா அப்படின்னா ஒரு பாட்டு பாட

கருவாட்ட கவரத்துக்கு ரெடி ஆகற மாதிரி இருக்கான் பாரு இந்த மாதிரி நீ ரசிட்டே இருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும் அப்புறம் நீ எம்டியா இருக்க மாட்டேன் எம்டி ஆகி ரோட்ல தம்பிடா அத போய் விழுற போடா ஆமா இங்க டேய் கீழ என்ன பண்ணிட்டு பட்டன் போய் போடா வா மிஸ்டர் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்தா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வாட் இஸ் தி மேட்டர் கம் டு தி பாயிண்ட் வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும் ஹோட்டல்ல தங்க அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்ல நான் 10 நாளைக்கு தங்கணும் என்னது ஏன் வீட்ல 10 நாள் நீ தங்க போறியா ஐயோ நான் சேந்தாப்புற 10 நாள் தங்கனாலே ஜாஸ்தின்னு தோத்துறா இதுல நீ வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் வேணாம் சொல்லுங்க பிரதர் ப்ளீஸ் ஆஹா பிரதர்னு சொல்லி செடிமட்ட போட்டு தாக்கிட்டியே சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்க இருக்க ஏற்பாடு பண்ண யூ பிரதர் தேங்க்யூ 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 என்ன வெறும் தேங்க்ஸ் போட போறேன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் எதுக்கு என் பொண்டாட்டிக்கு ஐநூறு ரூபாய் உங்க பொண்டாட்டி நான் போய் நீ என்ன நினைச்சிட்டு பேசுற அவருக்கு ஏதாவது புடிச்சது கிடைச்சது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா தானே உன தங்க இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கி ஹோட்டல்ல போய் தங்கி ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் ஏவா ரூம் கூட பண்ண பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க ஐநூறு ரூபாய் அது ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் டூ ஹவர்ஸ் கழிச்சுதான் நீ வரணும் சரி அதுக்கு முன்னாடியே வந்தேன் வைய ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது ஐநூறு ரூபாய் ஜபர்தா வராத அடக்கி வாசி நல்ல நல்லா கணேஷ் பிரதர் I'm going take a dish. என்ன மேடம்? விலபொனியை காபாத்தல ரேப் ரேப் இல்லையா? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன தெரியும்? எனக்கு ஏதோ போட்டோ அனுப்பி குழப்புற. இப்போ நேரே ஊடே கர்நட பண்ண வெளியில. என்ன குழப்புனா? என்ன போட்டோ? என்ன சொல்றீங்க நீங்க? இல்லல. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ போ வெளிய. என்ன நீ வா போன் மரியாதையாம பேசுறீங்க மேடம். உங்களை பிரெண்ட் கூப்பிடுங்க. யார் அந்த ஸ்டுப்பிட் பையன்? இங்க பாரு. நீ இப்ப நான் போலீஸ கூப்பிடுவேன். போலீஸ்? இப்போ என்ன போலீஸ நீங்க?

ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்து அந்த பொம்மைகளை எப்படி தான் மூஞ்சி கோணையை வச்சு பேசுறது பிரதர் அதெல்லாம் எங்க நடக்காது உள்ள போனோ பத்மா பத்மா வெளியில நம்ம ரொம்ப சவுண்ட் விட்டீங்க இல்ல இல்ல அது ஒண்ணு சவுண்ட் இல்ல என் ஃப்ரெண்ட் டென்ஷன் வந்தா அதே டென்ஷன் நான் அப்படியே அதுக்கு என்கிட்டயே பந்தாவா உன்கிட்ட பந்தா பண்ண முடியுமா நீ என் வைஃப் ஆச்சே

இந்த ரெண்டு தோசைய அவர் ஆளை பாத்தியல்ல அவர்க்கே பார்த்தாது அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப் டீய 1 பை 2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தற அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடு படுத்துறேன் பார் ஏய் நிறுத்துடு என்ன தோசை இது

உங்க கவிதைக்கு ரசிகன் ஞாபகம் இருக்குங்களா குட் ஈவினிங் சார் எப்படி இருக்கீங்க இப்ப கொஞ்சம் மூட் அவுட்டா இருக்க மேடம் மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்காக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன் ஏ சார் என்னாச்சே ஒண்ணுல உங்களுக்கு தெரியாத ஒரு புண்ணு என்கிட்ட ரொம்ப ரகளை பண்ணிட்டு இருக்கே எனக்கு அதே ப்ராப்ளம் தான் சார் உங்களுக்கு என்ன தெரியாத ஒரு ஆளு என்னைய பயங்கரமா மூட் அவுட் பண்ணிட்டாரு உங்ககிட்ட கிட்ட பேசிறதுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு थैंक यू थैंक यू மேடம் அப்புறம் மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பட்டி மண்டலத்துல நீங்க அடிக்கடி கலந்துக்கறதா சொன்னீங்களே ஆமா எனக்கு அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட் மேடம் அடுத்த பட்டி நான் பேசற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க ப்ளீஸ் ஷூர் சார் நிச்சயமா ஹெல்ப் பண்றேன் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் என்ன பத்தி நான் எப்படி பெருமையா சொல்லிக்கிறது ஒரு தடவை மேல இருந்து பாருங்க அப்புறம் நான் எப்படி பேசற நீங்களே சொல்லுவீங்க சரி சார் இன்னும் நாலஞ்சு நாள் ஒரு நல்ல புரோகிராம் இருக்கு அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன் தேங்க்யூ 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 ராமகிருஷ்ணன் பிரதர் நல்லா தூங்குது பாட்டி பத்மா பத்மா என்னங்க உங்க ஃப்ரெண்ட் வேற இருக்காரு இப்ப போய் இதெல்லாம் நான் அதுக்கு கூப்பிடலடி பசி தாங்க முடியல அந்த ரெண்டு தோசை எடுத்து வச்சிருக்கேன் அதை கொண்டா பிச்சு போட்டுக்கிறேன் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு ஆமாமா உன்னை கட்டிட்டதுக்கு அப்புறம் தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம் இன்னங்க ஹே சட்னி அங்கடி இல்ல பரவால அப்படியே điங்க எனக்கு ஒண்ணு எனக்கு தோசை வேணும் இந்த வீட்ல வந்து தங்கம் பாரு